தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். இன்றைக்கி தேதி 20ஆம் தேதி இரவு ஒரு 8 மணிக்கு இந்த ஒரு வீடியோ பதிவு பண்ணிகிட்ருக்கேன். நான் உங்கள் அருண்குமார். இன்றைக்கி இந்த ஒரு வீடியோ பதிவில் அனைவரும் எதிர்பார்த்த வடகிழக்கு பருவமழையுடைய நம்ம சைட்லேருந்து கொடுக்கக்கூடிய அப்டேட் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நம்ம கொடுக்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு பேஸ், அதாவது முதல் கட்ட அறிக்கை இது. இரண்டாவது கட்ட அறிக்கை வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய அக்டோபர் மாதம் இறுதியில், அடுத்த மாதம் இறுதியில் வந்து பார்த்திங்கன்னா வடகிழக்கு பருவமழை தொடங்கி ஒரு 15 நாட்களுக்கு பிறகு நம்மளுடைய இரண்டாவது கட்ட வானிலை அறிக்கை நம்ம பார்த்திங்கன்னா கொடுக்கப்படும். இப்போது இந்த முதல் கட்ட அறிக்கையில் என்னென்ன இருக்குது, எப்படி இருக்கலாம் வானிலை, அடுத்த 3 மாதம் எப்படி இருக்கலாம், வடகிழக்கு பருவமழை எப்போது தொடங்கும், எப்போது முடியும், இந்த இருக்கக்கூடிய 3 மாதங்கள் எங்கெங்கே மழை பெறும், எந்தெந்த இடங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதிகமான மழை கிடைக்குங்கிற ஒரு விரிவான தகவலை இந்த ஒரு வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா பருவமழை தொடங்கும் போது இனி அடிக்கடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம சைட்லேருந்து வீடியோ ப்ரொவைட் பண்ணுவோம். நம்ம சைட்லேருந்து பதிவுகள் அதிகமாக வரும். அதனால் இந்த பதிவுகளெல்லாம் உங்களுக்கு வரணும்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோ பதிவுக்கு போகலாம். அதாவது தமிழ்நாட்டில் வடகிழக்கு பருவமழையானது அக்டோபர் மாதம் 12 முதல் 18ஆம் தேதிக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா தொடங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டு. குறிப்பாக தமிழ்நாடு மற்றும் புதுவையில் இந்த ஒரு இடங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா 12ஆம் தேதிக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா தொடங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் வெப்பச்சலன மழை தான் பெய்யும். இந்த ஒரு நிகழ்வுகள் தொடங்கும் போது MGO, அதாவது மாடர்ன் ஜூலியன் ஆக்சிலேஷன் சொல்லுவாங்க, பருவமழை காலகட்டங்களில் ஒரு முக்கியமான தேவை. இது வந்து ஒரு எனர்ஜி பூஸ்டர்னு சொல்லலாம். அது வந்து ஒரு மழையை வந்து கொடுக்கக்கூடிய ஒரு மழை வங்கினே சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு நிகழ்வு நம்மளுடைய இந்திய பெருங்கடலுக்கு அக்டோபர் மாதம் வருது. அந்த காலகட்டத்தில் தமிழ்நாட்டில் வடகிழக்கு பருவமழை தொடங்கும் போது ஒரு சிறப்பான மழையோடு நம்ம வந்து பார்த்திங்கன்னா வடகிழக்கு பருவமழை தொடங்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த வருடம் வந்து பார்த்திங்கன்னா எப்படி வடகிழக்கு பருவமழை இருக்கலாங்கிற நம்மளுடைய தாட் வந்து ப்ராசஸ் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு மற்றும் புதுவையில் வந்து பார்த்திங்கன்னா இயல்பை விட கூடுதலான மழை பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அது மட்டும் இல்லாமல் வடகிழக்கு பருவமழை காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கக்கூடிய மழையிலிருந்து கூடுதலாக 10 முதல் 30% அதிகமான மழை வந்து பார்த்திங்கன்னா கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இந்த ஒரு வடகிழக்கு பருவமழை 12ஆம் தேதி அக்டோபர் மாதம் தொடங்கினாலும், அதாவது 12ஆம் தேதிக்கு மேலே தொடங்கினாலும் முடிவானது ஜனவரி மாதம் வரைக்கும் இருக்கும். கடந்த ஒரு 4 வருஷமாகவே வந்து பார்த்திங்கன்னா ஜனவரி மாதம் வரைக்கும் இந்த ஒரு வடகிழக்கு பருவமழை எக்ஸ்டெண்ட் ஆகிட்டு இருக்குது, அதாவது தொடர்ந்து பெஞ்சிட்ருக்கு. இந்த ஜனவரி மாதமானது டெல்டா மாவட்டங்களில் கடந்த ஒரு 2-3 வருஷமாகவே வந்து பார்த்திங்கன்னா அந்த சாகுபடி செய்கிற டைம், அறுவடை செய்கிற டைமில் வந்து பார்த்திங்கன்னா குறுக்கிட்டு மழை பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடிய அந்த ஒரு நிகழ்வுகள் இந்த வருடமும் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் பின்னாடியும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம டெல்டா மாவட்டங்களுக்கு மழையானது இருக்குது, அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. இந்த ஒரு காலகட்டங்கள், அதாவது டெல்டா மாவட்டங்களுக்கு மட்டும்தான் ஜனவரி மாதம் வரைக்கும் மழை இருக்குமான்னு சொல்ல முடியாது. அது போக போக நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்னும் நமக்கு ரெண்டாவது கட்ட அறிக்கையில் தெரிய வரும். இப்போது வட மாவட்டங்களுக்கு எப்படி நிலைமை இருக்கலாம், அதாவது இந்த ஒரு வடகிழக்கு பருவமழை தீவிரமானது வட மாவட்டங்களில் கொஞ்சம் தீவிரமாகவே இருக்கும். அதாவது பிற மாவட்டங்களுக்கு கம்பேர் பண்ணும்போது, தமிழ்நாட்டில் பிற இடங்களை கம்பேர் பண்ணும்போது வட மாவட்டங்களில் ரொம்ப தீவிரமாக இருக்கும்.
குறிப்பாக வட கடலோர மாவட்டங்களான சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, விழுப்புரம், காஞ்சிபுரம் இந்த மாவட்டங்கள், கடலூர் உட்பட இந்த மாவட்டங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இயல்பை விட மிக அதிகமாகவே மழை பெய்யும். ஒரு சில இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா ஷார்ட் டைம் டியூரேஷன், அதாவது கொஞ்ச நேரத்தில் பெய்யக்கூடிய மழையினால் இந்த சென்னை உள்ளிட்ட இடங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா தற்காலிக வெள்ளப்பெருக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் அந்த ஒரு மாவட்டங்களுக்கு உண்டு. ராணிப்பேட்டை மாவட்டம் கூடுதலாக, அதாவது இது வந்து கடலோர மாவட்டமே கிடையாது, இருந்தாலும் ராணிப்பேட்டை மாவட்டம், வேலூர் மாவட்டங்கள் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கூடுதலாக வந்து பார்த்திங்கன்னா இயல்பை விட கூடுதலான மழை பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா திருவண்ணாமலை, திருப்பத்தூர், சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரி உள்ளிட்ட மாவட்டங்களில் ஒரு இயல்பான மழை இருக்கக்கூடும். அதாவது நம்ம இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எக்ஸ்பெக்ட் பண்ணுறது ஒரு குறைந்த காற்று சுழற்சியானது தமிழ்நாட்டுடைய வங்கக்கடலில் குறிப்பாக நம்மளுடைய கடலூருக்கு ஒட்டி வந்து பார்த்திங்கன்னா வந்து சேரும். அந்த ஒரு நிகழ்வுனால தமிழ்நாட்டோட உள் மாவட்டங்களில் மழை எதிர்பார்க்கிறோம், வட உள் மாவட்டங்களில். அப்படி வரும்போது தருமபுரி, திருவண்ணாமலை, திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி மாவட்டங்களில் ஒரு பரவலாக மழை எதிர்பார்க்கலாம். இல்லைனாலும் இந்த கிழக்கு திசை காற்று காரணமாக வட உள் மாவட்டங்களில் நிச்சயமாக ஒரு இயல்பான மழையாவது கண்டிப்பாக கிடைக்கும். போன வருஷத்தை கம்பேர் பண்ணும்போது இந்த வருஷம் ஓரளவுக்கு நல்ல மழையே கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இதே போல் நம்ம மத்திய மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், அதாவது இந்த பெரம்பலூர், அரியலூர், நாகப்பட்டினம், தஞ்சாவூர், காரைக்கால் மாவட்டங்களிலும் இயல்பை விட கூடுதலான மழை கிடைக்கப்படும். குறிப்பாக என்ன நம்ம டீட்டெயிலாக சொல்லணும்னா நாகப்பட்டினம், காரைக்கால், மயிலாடுதுறை இந்த மாவட்டங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கடலோர மாவட்டங்களில், அதாவது டெல்டா கடலோர மாவட்டங்களில் இந்த நவம்பர் மாதம், அக்டோபர் மாதம் இறுதியில் வந்து பார்த்திங்கன்னா பருவமழையோட தீவிரம் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக தென்படுகிறது. அதே போல் அக்டோபர் மாதமும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பரவலாக நல்ல மழை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இந்த ஒரு டெல்டா கடலோர மாவட்டங்களுக்கு உண்டு. ஜனவரி மாதமும் இந்த டெல்டா கடலோர மாவட்டங்களுக்கு மழை உண்டு. இந்த ஈரப்பத காற்று காரணமாக வந்து பார்த்திங்கன்னா மாலை நேரங்களில் அதிகமாக மழை எதிர்பார்க்கலாம் நம்மளுடைய கொங்கு மண்டலங்களில். கொங்கு மண்டலங்களில் அடுத்து எடுத்துக்கொள்ளும் போது நம்ம திருப்பூர், கோவை, திண்டுக்கல், தேனி, ஈரோடு மாவட்டங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு மணி 12 மணிக்கு மேலே, 2 மணிக்கு மேலே இந்த கிழக்கு திசை காற்றுடைய வருகை காரணமாக மலைப்பகுதிகளில் அதிகமாக மழை மேகங்கள் உருவாகும். இந்த மழை மேகங்கள் அதிகமாக நம்மளுடைய கொங்கு மாவட்டங்களுக்கு மழை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக உண்டு. இந்த அக்டோபர், நவம்பர் மாதங்களில் கொங்கு மாவட்டங்களில் நல்ல மழை நம்ம எதிர்பார்க்கலாம். அதாவது அடுத்த மாதம் அக்டோபர், நவம்பர் மாதங்களில் நல்ல மழை எதிர்பார்க்கலாம். இந்த ஒரு வங்கக்கடலில் உருவாகக்கூடிய காற்று சுழற்சிகள் அரபிக்கடலுக்கு நகரும் போதும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா கொங்கு மாவட்டங்களில் மழை எதிர்பார்க்கலாம். நிச்சயமாக கொங்கு மாவட்டங்கள்லையும் இந்த வருடம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இயல்பான மழை இருக்கக்கூடும். ஒரு சில இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா இயல்பை விட சற்று கூடுதலாகவே இருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அது அந்த கொங்கு மாவட்டங்களில் நம்ம கொடுத்துருக்க அந்த ஒரு 5 மாவட்டங்களில் ஏதோ ஒரு மாவட்டம் வந்து பார்த்திங்கன்னா கூடுதலாகவே இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக தென்படுகிறது இந்த வருடம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொங்கு மாவட்டங்கள் நம்ம சொல்லலாம். இதுக்கு அடுத்தபடியாக நம்ம தென் மாவட்டங்கள் எடுத்துக்கொள்ளும்போது கடந்த வருடம் வந்து பார்த்திங்கன்னா தென் மாவட்டங்களில் பெரிய வெள்ளப்பெருக்கே ஏற்பட்டதுன்னு சொல்லலாம்.
குறிப்பாக நம்ம தூத்துக்குடி மாவட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா 92 சென்டிமீட்டர் 85 சென்டிமீட்டருக்கும் கூடுதலான மழை பல்வேறு இடங்களில் பதிவாச்சு. இந்த காயல்பட்டினம், அதே போல் திருச்செந்தூர் சரௌண்டிங்னா வந்து பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு தீவிரமான மழை பெஞ்சு வெள்ளக்காடாகவே ஆச்சு. ஆனால் இந்த வருடம் வந்து பார்த்திங்கன்னா போன வருடத்தை கம்பேர் பண்ணும்போது இந்த வருடம் வந்து பார்த்திங்கன்னா மழை கம்மியாக தான் இருக்கும். சொல்லப்போனால் ஒரு இயல்பான மழை இருக்கணும், இயல்புக்கு குறையிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. ஏன்னா நம்ம வந்து இந்த வருடம் 2 காற்று சுழற்சிகள் நம்ம எதிர்பார்க்கிறோம் தென் மாவட்டத்துக்கு சாதகமாக. அக்டோபர் மாதத்துலேருந்தே நம்ம கணக்கு எடுத்துக்கலாம். அக்டோபர் மாதத்துலேருந்தே வந்து பார்த்திங்கன்னா தென் மாவட்டங்களுக்கு கண்டிப்பாக இயல்பான மழை வந்து பார்த்திங்கன்னா ரீச் ஆகிடும். இந்த தூத்துக்குடி, தென்காசி, ராமநாதபுரம், மதுரை, விருதுநகர், சிவகங்கை, கன்னியாகுமரி மாவட்டங்களில் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இயல்பான மழைக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். அதை விட குறைவதற்கான வாய்ப்புகள் சற்றே ரொம்ப ரொம்ப குறைவுன்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா இந்த ஒரு கடந்த காலகட்டங்களில் நம்ம எடுத்துக்க பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறைந்த காற்று சுழற்சியானது இலங்கையை ஒட்டி வரும்போது தென் மாவட்டங்களுக்கு பயன் தரும். அந்த ஒரு நிலை வந்து பார்த்திங்கன்னா இந்த வருடம் இருக்கிறதுனால நம்ம வந்து பார்த்திங்கன்னா தென் மாவட்டங்களுக்கு ஓரளவு கண்டிப்பாக இயல்பான மழையாவது கிடைக்கும். பற்றாக்குறைக்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவுன்னு நம்ம சொல்லலாம். அதாவது ஒரு மாதம் வந்து பார்த்திங்கன்னா மழை இல்லாமல் கூட இருக்கலாம். ஆனால் 2 மாதம் அல்லது 1.5 மாதம் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு பரவலாக நல்ல மழையாவது நம்ம தென் மாவட்டங்களுக்கு கிடைக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒட்டுமொத்தமாக நீங்கள் வந்து இது வரைக்கும் தமிழ்நாட்டு வரைக்கும் நம்ம பார்த்துருப்பீங்க. இதுக்கு பின்னாடி நம்ம வந்து நம்மளுடைய மேப் வந்து பார்த்திங்கன்னா அட்டாச் பண்ணியிருக்கோம். இப்போது பொதுவாக எப்படி இருக்கலாம் தமிழ்நாட்டுக்கு காற்று சுழற்சிகள் தமிழ்நாட்டுக்கு கடல் பகுதியை ஒட்டி நகர்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. அதாவது கடலூருக்கு வடக்கில் வந்து பயணிக்கலாம், அல்லது தமிழ்நாட்டை ஒட்டி வந்து வட மாநிலங்களை நோக்கி நகர்றதுக்கான வாய்ப்புகளும் உண்டு. தமிழ்நாட்டை ஒட்டி தமிழகத்திற்கும் பயணிப்பதற்கான வாய்ப்புகளும் அதிகமாக தென்படுகிறது. இந்த வருடம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா ஒரு காற்று சுழற்சிகளால் அதிகமாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா மழை எதிர்பார்க்கான வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா குறைந்த அளவிலான காற்று சுழற்சிகள் நம்ம வந்து பார்த்திங்கன்னா உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த குறைந்த அளவிலான காற்று சுழற்சிகள் இலங்கை வழியாக, தெற்கு இலங்கை வழியாக பயணிக்கும் போது தென் மாவட்டங்களுக்கு மழை கொடுப்பதற்கான வாய்ப்புகளும் அதிகமாக தென்படுகிறது. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம அக்டோபர் மாத இறுதியில் நம்ம எதிர்பார்க்கலாம். ஏன்னா அக்டோபர் மாத இறுதியில் வந்து பார்த்திங்கன்னா எம்ஜிஓ வந்து பார்த்திங்கன்னா வலு குறைஞ்சிரும். அந்த காலகட்டங்களில் ஒரு குறைந்த அளவிலான காற்று சுழற்சிகள் உருவாகும் போது அது வந்து பார்த்திங்கன்னா வலு பெறுவதற்கான வாய்ப்புகள் சற்று குறைவு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு எதிர்பார்ப்புகள் அதிகமாகவே இருக்குது தென் மாவட்டங்களுக்கு. இனி இப்போ நம்ம வந்து மேப் பேஸிங்கில் நம்ம பார்த்துருப்போம். மேப் பேஸில் எங்கெங்கே மழை எதிர்பார்க்கலாம்ங்கிறது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது அதிகமாக மழை எதிர்பார்க்கக்கூடிய இடங்கள். மோரோவர் வந்து பார்த்திங்கன்னா இது கடலோர மாவட்டங்களாக தான் இருக்கக்கூடும். ஏன்னா நம்ம அதிகமாக இந்த வருடம் வந்து பார்த்திங்கன்னா அந்த காற்று சுழற்சிகள்னால மழை எதிர்பார்க்கிறோம் நம்ம சொல்லியிருந்தோம். அந்த காற்று சுழற்சிகள் தமிழ்நாட்டை ஒட்டி வரும்போது அதிகமாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா கடலோர பகுதியில் தான் மழை அதிகமாக எதிர்பார்க்கலாம். சில இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா அந்த காற்று சுழற்சிகள் இல்லாத நேரத்தில் மழை எதிர்பார்க்கலாம். அது அப்படி பார்க்கும்போது தமிழ்நாட்டுடைய வட கடலோரங்கள், டெல்டா கடலோரங்களில் ஓரளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல மழைக்கான வாய்ப்புகள் உண்டு. முன்னாடியே சொன்ன மாதிரி குறுகிய காலகட்டங்களில் ஒரு நாள் 2 நாள் வந்து பார்த்திங்கன்னா 3 நாள் வந்து பார்த்திங்கன்னா கண்டினியூஸாக மழை பெஞ்சு சில இடங்களில் வெள்ளப்பெருக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. அது சென்னையாக இருக்கலாம், அல்லது கடலூராக இருக்கலாம், அல்லது செங்கல்பட்டாக கூட இருக்கலாம். அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா 3 நாட்களில் இல்லை 2 நாட்களில் பெய்யக்கூடிய மழையினால் சில இடங்களில் தற்காலிக வெள்ளப்பெருக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இந்த வருடமானது கண்டிப்பாக தமிழ்நாட்டுக்கு உண்டு. அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது.
அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இந்த தற்காலிக வெள்ளப்பெருக்கானது ரொம்ப நாள் கண்டினியூஸ் ஆகுமானா அதுக்கான வாய்ப்புகளும் சற்று குறைவு தான். இப்போது நீங்கள் இந்த ரெண்டாவது படத்தில் நீங்கள் பார்த்துட்டு இருக்க வந்து பார்த்திங்கன்னா மோர் ஓவர் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய வடக்கு உள் மாவட்டங்கள், தென் உள் மாவட்டங்களில், அதாவது தென் கடலோர மாவட்டங்களை நீங்கள் வந்து பார்க்கும்போது ஓரளவுக்கு இயல்பான மழை நம்ம வந்து காமிச்சிருக்கோம். அதாவது அடர் நீளம் வந்து பார்த்திங்கன்னா இயல்பை விட சற்று அதிகமான மழை தான் இருந்தாலும் அந்த ஒரு இடங்கள்லாம் வந்து பார்க்கும்போது வடக்கு மாவட்டங்களை கம்பேர் பண்ணும்போது இந்த இடங்களில் சற்று குறைவாக இருக்கக்கூடும். இருந்தாலும் கடலோர மாவட்டங்கள், தென் கடலோர மாவட்டங்களுக்கும் ஓரளவுக்கு பரவாயில்ல நல்ல மழையானது இந்த வருடம் இருக்குது. வட மாவட்டங்களை நீங்கள் வந்து பார்க்கலாம். கள்ளக்குறிச்சியாக இருக்கட்டும், திருவண்ணாமலையாக இருக்கட்டும், இந்த வேலூர், ராணிப்பேட்டை அந்த சரௌண்டிங்னா கண்டிப்பாக இயல்பை விட சற்று கூடுதலாக தான் மழை கிடைக்குமே தவிர அதுக்கு குறைவாக மழை கிடைப்பதான வாய்ப்புகள் தற்போதைக்கு கிடையாது. இப்போதைக்கு நம்ம ஃபஸ்ட்டு பேஸில் நம்ம கொடுக்கக்கூடிய அப்டேட்டில் இப்போதைக்கு அந்த வாய்ப்புகள் கிடையாது. அதே போல் ஈரோடு, நாமக்கல், சேலம், விருதுநகர், மதுரை, தென்காசி மாவட்டங்கள்லாம் ஒரே மாதிரியான மழை அளவு இருக்கிற வாய்ப்புகள் உண்டு. அதாவது இந்த கிழக்கு திசை காற்று காரணமாக மாலை நேரங்கள், இரவு நேரங்களில் நல்ல மழை பெய்வதற்கான வாய்ப்புகளும் உண்டு. ஏன்னா இந்த ஒரு காலகட்டம் ஒரு கிழக்கு திசை காற்று, ஈரப்பதம் நிறைந்த காற்று அதிகமாக வீசுங்கிறது நம்ம எதிர்பார்ப்பு இருக்குது. அதனால் பார்ப்போம் இந்த ஒரு இடங்களில் எந்த அளவுக்கு மழை இருக்குங்கிறது. ஆல்மோஸ்ட் நம்ம கிருஷ்ணகிரி, தருமபுரி, கோயம்புத்தூர், திண்டுக்கல் இந்த மாவட்டங்கள்லாம் நீங்கள் வந்து பார்க்கும்போது தெரிய வரும். இதெல்லாம் மோரோவர் வந்து பார்த்திங்கன்னா இந்த கிழக்கு திசையை பேஸ் பண்ணி தான் இருக்குது. பட் இருந்தாலும் இந்த ஒரு நிகழ்வு நம்ம முன்னாடியே சொன்னோம், அரபிக்கடலுக்கு ஏதாவது 1-2 நிகழ்வு நகர்ந்ததுன்னா இது இந்த ஒரு மாவட்டங்களுக்கும் பயன்பெறும், அதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறத நம்ம வந்து சொல்லியிருக்கோம். அது எந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா எந்த மாதம் இருக்கும், அதாவது இவ்வளோ இடங்கள்ல மழை பெய்ய போதுன்னு நம்ம சொல்லியிருக்கோம். கொங்கு மாவட்டங்களில் இப்படியெல்லாம் மழை இருக்கும்னு சொல்லியிருக்கோம். ஆனால் அரபிக்கடலுக்கு அந்த ஒரு நிகழ்வு எப்போ நகருங்கிறது நம்ம வந்து ஷார்ட் டைம் பீரியடில் தான் சொல்ல முடியும். ஒரு 10 நாள் 15 நாட்களுக்கு முன்னாடி தான் வந்து பார்த்திங்கன்னா இப்படி ஒரு நிகழ்வு இங்கே உருவாகும், இந்த வழியாக பயணிக்கும், இத்தனாம் தேதி பயணிக்குங்கிறது நம்ம வந்து அந்த ஷார்ட் டைம் டியூரேஷனில் தான் நம்மளால் வந்து பார்த்திங்கன்னா ப்ரெடிக்ட் பண்ணி சொல்ல முடியும். ஆனால் இருந்தாலும் ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டுக்கு இயல்பை விட சற்று கூடுதலான மழை தான் இந்த வருடம் இருக்கும். தென் மாவட்டங்களுக்கும் அதுக்கு வந்து சலித்ததாக சொல்ல முடியாது. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இயல்பான மழையை கண்டிப்பாக பெறும், அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. ஒட்டுமொத்த தமிழ்நாடும் இந்த வருடம் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு இயல்பான மழை கண்டிப்பாக கிடைக்குங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. இதுதான் நம்மளுடைய இந்த வருடத்திற்கான வடகிழக்கு பருவமழை அப்டேட். இதில் நீங்கள் வந்து பார்க்கும்போது தெரிய வரும் காற்று சுழற்சிகள், அதாவது அதிகமான காற்று சுழற்சிகள் வடக்கு ஆந்திரா, தெற்கு ஆந்திரா மற்றும் வட தமிழ்நாடு, அதாவது விசாகப்பட்டினத்திலிருந்து நம்மளுடைய கடலூருக்கு இடைப்பட்ட பகுதியில் தான் அதிகமான நிகழ்வுகள் பயணிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த வருடம் வந்து பார்த்திங்கன்னா அதே போல் அந்த மேற்கத்தியவருடைய தாக்கமும் பெரிய அளவுக்கு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கம்மிங்கிற மாதிரி தான் தற்போதைய அப்டேட் வந்து இருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நம்ம தமிழ்நாட்டுக்கு பேஸ் பண்ணி சாதகமான நிலையில் தான் தற்போதைய வானிலை அமைப்புகள் இருக்கிறனால இந்த வருடம் நம்ம நல்ல மழையை நம்ம வந்து எதிர்பார்க்கலாம்.
இந்த வானிலை அறிக்கை முழுக்க முழுக்க வந்து பார்த்திங்கன்னா அக்டோபர் 1ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் 31ஆம் தேதி வரைக்கும் பொருந்தும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா அக்டோபர் 28 மேலே குறிப்பாக நவம்பர் 1ஆம் தேதி அல்லது முதல் வாரம் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த கட்ட வானிலை அறிக்கை இருக்கும். இதை விட இன்னும் கொஞ்சம் துல்லியமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் அடுத்தடுத்த வீடியோ பதிவுகள் நம்ம சைட்லேருந்து கொடுக்கும்போது பாருங்கள். நம்ம இந்த ஒரு வீடியோ பதிவு இதோட முடிச்சுக்கிறோம். உங்களுடைய கேள்விகள் எதாவது இருந்தால் கமெண்ட் செக்ஷன் கமெண்ட் பண்ணுங்கள். அனைத்து கேள்விகளுக்கும் பதில் தரப்படும். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.